தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை மகர ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மகர ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி நண்பர்களுக்கு குரு பகவான் மற்றும் செவ்வாய் பகவானால் கிடைக்கக்கூடிய guru mangala yogam. இந்த யோகம் உங்களுடைய வாழ்க்கையில எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவுல துல்லியமா எளிமையா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். அது உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில ஒரு நல்ல பயனுள்ள தகவல்களாக இருக்கும். ஆக மகர ராசி நண்பர்கள் பொதுவாகவே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணா அந்த விஷயத்துல தீர்க்கமா நிற்கக்கூடியவங்க, அதே போல நிதானமா செயல்படக்கூடியவங்க. சனி பகவான் தன்னுடைய ராசிக்கு அதிபதி, நீதிமான். ஒருத்தரை கெடுத்து நம்ம வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. தன்னுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் தனக்கு கிடைத்தால் மட்டுமே போதுங்கிற எண்ணம் இருக்கும். ஏன்னா உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய பேருக்கு உதவி பண்ணி அவங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க உறுதுணையா இருந்திருப்பீங்க. ஒருத்தரை கெடுத்து அதனால நீங்க பலனடையணும் அப்படிங்கிற எண்ணம் இதுவரையும் வந்ததில்லை, இனியும் வர போறதும் இல்லை. அதே போல சின்ன வயசுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுய முயற்சியால நீங்க வளர்ந்திருப்பீங்க. யாருடைய ஒரு பின்பலமும் பெரிய லெவல்ல இல்லாம சுய முயற்சியால கஷ்டப்பட்டு மேல வந்திருப்பீங்க. எவ்வளவு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கஷ்டங்களை தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டங்களை தாங்கியே ஒரு நல்ல நிலைக்கு வந்திருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம்னு நினைக்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அடி இந்த மகர ராசி நண்பர்களுக்கு இளமையிலேயே வந்த ஏழரை சனி. அதே போல பாருங்க, ரெண்டாவது சுத்தா இருக்கக்கூடியவங்களுக்குமே கூட ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு முன்னேற்றங்களோ அல்லது ஒரு வளர்ச்சிகளோ இல்லை. எல்லாமே ஒரு சில தடங்கல்கள் தான். ஏதோ இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறோமே தவிர எல்லாமே சிறப்பா இருக்கு அப்படிங்கிற நிலையில நிறைய மகர ராசி நண்பர்களுக்கு இல்லை.
சரி, இந்த பலன் இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும், அதே போல ஓரளவுக்கு இன்னைக்கு நாங்க எல்லாமே சரி பண்ணி வந்துட்டு இருக்கிறோங்க. எங்களுடைய தாத்தா காலத்துல அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை விட, அப்பா காலத்துல அவர் வாழ்ந்த வாழ்க்கையை விட இன்னைக்கு நாங்க தலையெடுத்து ஓரளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிட்டு இருக்கோம். இனி எங்களுடைய வாழ்க்கை இன்னும் பல மடங்கு வளர்ச்சி அடையுமா, எங்களுடைய வாழ்வாதாரம் நல்ல ஒரு முன்னேற்ற நிலைக்கு வருமா இந்த கிரக இணைவுகளால அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய இரு தரப்பினருக்குமே இந்த பலன் பொருந்தும். 100% இன்னைக்கு நீங்க நல்ல நிலைமையில இருக்கிறீங்க அப்படின்னா இன்னும் பல மடங்கு நீங்க வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு பலன்களாக இந்த பலன் இருக்கும் இந்த கிரக யோகம். அதை தாண்டி ரொம்பவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறோம், இதிலிருந்து படிப்படியாக எங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருமா, எல்லாத்தையும் இழந்துட்டோம், மீண்டும் நாங்கள் ரீஎன்ட்ரி கொடுத்துருவோமா நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஏணிப்படியாக இருக்கக்கூடிய ஒரு கிரக இணைவு தான் இந்த கிரக இணைவு. தன்னுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான் தனக்கு எவ்வளவு உன்னதமான பலனை கொடுத்தாலும் கூட சனி பகவான் நீதிமான். அதனால தான் செய்யக்கூடிய சுப பலனாக இருந்தாலும் அசுப பலனாக இருந்தாலும் தனக்கு கொடுத்தே தீருவாருங்கிற கட்டாயத்தின் அடிப்படையில இந்த 5 வருட காலகட்டம் மிகப்பெரிய ஒரு படிப்பினை, மிகப்பெரிய ஒரு போராட்டம். குறிப்பா ஜென்மத்திலிருந்து விலகினத்துக்கு அப்புறம் ஓரளவு மனசுக்கு ஒரு தெளிவு, ஆனா இருந்தாலும் பெரிய லெவல்ல வளர்ச்சிகள் அப்படிங்கிற அளவுக்கு இல்லை. சோ அப்ப இந்த நேரத்துல பாருங்க, தன்னுடைய ராசிக்கு 4ஆம் பாவகத்தையும் அதே போல 11ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் இயக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குரு பகவானுடன் இணைகின்றார். குரு பகவான் உங்களுக்கு 3 12 கூடியவன். இந்த இணைவு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் நடக்கின்றது. 3 12ஆம் பாவகாதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி 5ஆம் பாவகத்தில் அமர்வது சிறப்பா? அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அதே நேரத்துல 4ஆம் பாவகாதிபதி செவ்வாய் பகவான் இணைவது மிகவும் சிறப்பு. குருவும் செவ்வாயும் இணையும் பொழுது guru mangala yogam. சரி, இந்த குரு பகவானுடன் செவ்வாய் பகவான் இணைந்து அவர் பார்க்கின்ற ஸ்தானங்கள்னு பார்த்தீங்கன்னா தங்களுடைய ராசிக்கு 8ஆம் பாவகத்தை பார்க்கிறார், அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றார். செவ்வாய் பகவான் வலிமை பெற்று 8ஆம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் மிகப்பெரிய போராட்டங்கள்ல இருந்து வெளியில வருவீங்க. எனக்கு குறிப்பா தொழில் முறை ஒரு போராட்டமா இருக்கு, ஒரு எதிர்நீச்சலா இருக்கு. ஒரு சின்ன ஒரு கம்பெனியா இருந்து ஆரம்பிச்சோம், இன்னைக்கு மிகப்பெரிய லெவல்ல அதை வளர்த்து கொண்டு வந்தோம். ஆனா இன்னைக்கு எங்க கைவிட்டு போயிருமா, பல நாள் உருவாக்கி கொண்டு வந்த இந்த தொழிலை நம்ம இழந்துருமா, விட்டுருவோமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் இருக்கு. அப்படிங்கக்கூடியவங்களுக்கு 100% உங்களுடைய தொழில மறுபடியும் நீங்க ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. அதே போல தொழில் முறையில நல்ல வளர்ச்சிகள் இருக்குமா, அது சிறு தொழிலாக இருந்து பெரிய ஒரு கம்பெனி, பெரிய ஒரு நிர்வாகமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் முறையில பல மடங்கு மாற்றங்களை கொண்டு வருவீங்க.
எதிரிகளை வெல்வீர்கள். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, எட்டாம் பாவகம்ங்கிறது நெகட்டிவான பிளேஸ். தனக்கு எந்தெந்த வகையில எல்லாம் தடங்கள் உருவாக்க முடியுமோ, எந்தெந்த வகையிலெல்லாம் தனக்கு சிக்கல்களை கொடுக்க முடியுமோ, இந்த எல்லா விதமான சிக்கல்களை உருவாக்கக்கூடிய ஒரு இடம் எட்டாம் பாவகம். எட்டாம் பாவகம் கண்டம், அவமானம், நஷ்டம், முடக்கம். ஸோ இந்த எட்டாம் பாவகத்துக்கு செவ்வாய் பகவானுடைய பூர்ண பார்வை இருப்பதனால 90% உங்களுடைய நெகட்டிவ்களிலிருந்து நீங்க வெளியில வருவீங்க. உங்களுக்கு ஒரு புதிய ஒரு வேகம் உருவாகும். தன்னால முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் கிடைக்கும். உங்களுடைய நெகட்டிவ்கள் விலகும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வளர்ச்சி பலன்கள் இந்த நேரத்துல உருவாகும். சரியாக 45 நாட்கள். இந்த 45 நாட்கள் நீங்கள் எதை சார்ந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குறிப்பா தொழில் முறையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதை தாண்டி எட்டாம் பாவகம் மைனஸ் ஆகும் பொழுது நமக்கு பொருளாதார நிலையில நல்ல ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். ஏன்னா அதுதான் நஷ்டம். எவ்வளவு நம்ம இதுவரையும் இழந்தமோ அந்த இழப்புகளை சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்ப இந்த ஒரு 45 நாள் செயல்படும். இந்த நேரத்துல பாருங்க, ராசிக்கு அதிபதி சனி பகவானும் வக்ர நிலையில் இருக்கின்றார். தனஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம், அவரது பார்வையின் மூலம் இருக்கக்கூடிய தடங்கல்களும் நமக்கு விலகுது. அதே நேரத்துல ஏன்னா எட்டாம் பாவகத்துக்கு சனி பகவானுடைய வக்ர பார்வையும் உண்டு, செவ்வாய் பகவானுடைய பார்வையும் உண்டுங்கிறதுனால 90% உங்களுக்கு ஒரு அற்புதமான மேன்மைகள் கிடைக்கும். குறிப்பா மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, அது விவசாயமாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கலாம், மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அதே போல கனரக வாகன ஓட்டுநர்கள் அல்லது கனரக வாகன உரிமையாளர்கள், இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியையும் கொடுக்கும். அதே போல அரசு துறையில் உள்ளவர்கள், அரசாங்க துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் ஒரு பதவி உயர்வுகளையும் கொடுக்கும். மதிப்புக்குரிய சீருடை பணியில் பணிபுரியக்கூடிய ஒரு காவல்துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு இணக்கத்தை கொடுக்கும், நல்ல ஒரு பதவி உயர்வுகளை கொடுக்கும். தன் மேல ஏதாவது ஒரு வீண் பழி, நம்ம ஊருக்கே நம்ம எல்லா விஷயத்தையும் நல்லது கெட்டது நம்ம பார்க்கிறோம், ஆனா நம்ம மேல ஒரு வீண் பழி வந்துருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய அரசு பணியாளர்களுக்கு உங்க மேல சுமத்தப்பட்ட வீண் பழிகள் விலகும். ஏன்னா எட்டாம் பாவகம் தான் வீண் பழி. ஸோ அப்போ தன் மேல ஏதாவது ஒரு கரை படியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த கரைகள் விலகும். உங்களை நீங்க யாருன்னு ப்ரூவ் பண்ணுவீங்க. உங்க மேல சுமத்தப்பட்ட குற்றம் போலியானது அப்படிங்கறத நீங்க இந்த நேரத்துல ப்ரூவ் பண்ணுவீங்க. எட்டாம் பாவகம் தன்னுடைய குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்கும். சரி, ஆக இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு நிலை நமக்கு சரியான 45 நாள். இந்த 45 நாள் உங்களுக்கு முறையா பயன்படுத்தும் பொழுது உங்க மேல இருக்கக்கூடிய அந்த அவமானங்கள், வீண் பழிகள் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த நேரத்துல அதை சார்ந்த முயற்சிகளை பலப்படுத்தணும்.
நம்ம அமைதியா இருக்கிறோம், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமானா முடியாது. நீங்க இதுவரையும் போராடி என் மேல சுமத்தப்பட்ட குற்றங்கள் அல்லது நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போலி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னா, அது இந்த நேரத்தில் நம்ம சரியா முயற்சி பண்ணும் பொழுது அந்த குற்றங்கள் களையப்படும், உங்க மேல இருக்கக்கூடிய உண்மைகள் வெளியே வரும், நீங்க யாருங்கிறது இந்த இடத்துல நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க. அதே போல செவ்வாய் பகவானுடைய பார்வை பாருங்க, அடுத்ததாக 11ஆம் பாவகத்திற்கு இருக்கு. குருவுடன் இணைந்து பஞ்சமஸ்தானத்தில் நின்று 11ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த 11ஆம் பாவகம்ங்கிறது உயர் பதவி, உயர் அந்தஸ்து, இடம் மாற்றம், வேலை மாற்றம், வீடு தன்னுடைய இப்ப இருக்கிற இடத்துல இருந்து நம்ம வேற வீடு மாறலாமா? கண்டிப்பாக மாறலாம். பதவியில உயர்வுகள் கிடைக்குமா? கட்டாயம் உயர்வுகள் கிடைக்கும். ஊதிய உயர்வு பெறுமா? லாபஸ்தானம், ஊதிய உயர்வு பெறும். சார் அதே நேரத்துல எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமண வாழ்க்கையில முதல் தாரத்தை இழந்து நிற்கிற எனக்கு ஒரு மறுமணம் அமையுமா? கண்டிப்பாக உங்களுக்கு மறுமணம் அமையும். ஏன்னா 11ஆம் பாவகம்ங்கிறது மறுமணத்துக்குரிய ஸ்தானம். அவருடைய ஸ்தானத்தை செவ்வாய் பகவானே பார்க்கின்றார், பிளஸ் குரு பகவானும் பார்க்கின்றார். அப்போ மறுமணங்கள் அமையும். அதை தாண்டி இந்த நேரத்துல மூத்த சகோதரருக்குள்ள பிரச்சனைகள் தீரும். செவ்வாய் பகவான் இளைய சகோதரகாரகன், 11ஆம் பாவகம் என்பது மூத்த சகோதர ஸ்தானம். அப்போ அந்த அண்ணன் தம்பி உறவு முறைகளுக்குள்ள உள்ள சிக்கல்கள் தீரும். நிறைய பேருக்கு பாருங்க, குடும்பத்துல ஒரு இந்த சொத்துக்களால அண்ணன் தம்பியே அங்கும் பங்காளிகளா மாறி அண்ணன் மேல தம்பி வழக்கு போடுறது, தம்பி மேல அண்ணன் வழக்கு போடுறது, சொத்துக்காக தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கிக்கிறது, இல்ல அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருந்தாலும் அவங்கள சுத்தி உள்ளவங்களால ஒரு பிரச்சனைகள் உருவாகிறது. ஸோ இதனால வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீர்ந்து அந்த அண்ணன் தம்பி உறவுகள் பலப்படும். அதே போல இந்த செவ்வாய் பகவானுடைய பார்வை பாருங்க, 12ஆம் பாவகத்திற்கு இருக்கு. மகர ராசி நண்பர்களே, நாங்க பலவிதமான பொருள் சேதாரத்தை உருவாக்கணும். ஆனா ஒரு காரியம் கூட நல்லதுக்காக அந்த பொருள் போய் சேரல, நல்லதுக்கான விரயங்கள் பண்ணல, சுப விரயங்கள்னு நாங்க எதுவுமே செய்யல, எல்லாமே மருத்துவ செலவு, தேவையில்லாத கடனுக்கு வட்டி கட்டணும், அடுத்த இடத்துல பணத்தை போய் போட்டு இழந்தோம், ஒண்ணு கூட எங்களுக்குன்னு ஒண்ணு உருவாக்கி வச்சுக்க முடியல. அப்படி உருவாக்குனது எல்லாமே சிக்கல்ல இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சுப விரயங்கள் இந்த நேரத்துல உருவாகும். பூமி வாங்கக்கூடிய ஒரு யோகம். அதே நேரத்துல வீட்டுல சுபகாரியங்கள் தடையாக இருந்தால் கண்டிப்பாக சுபகாரிய நிகழ்வுகள் கிடைக்கும். மண் அமையக்கூடிய ஒரு யோகத்தை தாண்டி மனை அமையக்கூடிய ஒரு யோகம், உங்களுக்கான நிரந்தர அசட்டு இப்ப இந்த நேரத்துல உருவாக்கலாம். இதுவரையும் வாங்கலாம்னு நினைச்சோம், தடங்கள் ஆயிட்டே இருக்கு, இதுக்கு மேல வாங்குற வாய்ப்புகள் அமையுமா நினைக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் இந்த பலன் அருமையான பலனாக இருக்கும். சார் இப்போ நாங்க இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு இருக்கோம், இந்த நேரத்துல அது செய்யலாமா? 100% தைரியமான முறையில அசையா சொத்துக்கள் மேல நீங்க முதலீடு பண்ணலாம். அப்படி பண்ணக்கூடிய முதலீடு உங்களுக்கு சரியான முறையில ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல கவனமா முதலீடு பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்ட்னர்ல நானும் இன்னொருத்தர் சேர்ந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு இருக்கிறோம். இந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அவருடைய ராசி என்ன, அவருடைய திசா புத்திகள் என்ன, இவரும் நம்மளை இணைஞ்சா இந்த ஒரு காரியம் பலன் கொடுக்குமா, இப்ப நமக்கு நல்ல முறையில சந்தோஷமா இருக்கக்கூடிய இந்த உறவு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் ஒரு சில விரிசல் வந்துருமா அப்படிங்கிறத பார்த்து நீங்க முதலீடு பண்ணுங்க. தனித்து பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க தைரியமா செய்யலாம். கூட்டு சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் கவனமா எடுத்துக்கோங்க. அதே போல தன்னுடைய வாழ்க்கையில ஒரு மிக அருமையான முறையில ஒரு சில அயல்நாடு பயணங்கள் சரியான முறையில அமையும். வெளிநாடு போகணுங்கிறது என்னுடைய கனவு, ஆனா அது போக முடியல, அதுக்காக எல்லா விதமான முயற்சி எடுக்கிறோம், தடங்கள் ஆகுது. கண்டிப்பா பயணம் பண்ணுவீங்க. உங்களுக்கான ஒரு உத்தியோகத்தை அந்த இடத்துல அங்கீகாரத்துல உட்காருவீங்க. அதை சார்ந்த வளர்ச்சிகள் உங்களுக்கு அருமையான முறையில கைகூடும். சார், ஆல்ரெடி நாங்கள் வெளிநாட்டுல இருக்கிறோம், ஆனா எங்களுடைய வாழ்க்கை சரியில்லை, ஏதோ ஒரு வகையில் நாங்கள் தடுமாறுறோம். சரி, வெளிநாடுன்னு இருந்தாலே கஷ்டம்தானா? கண்டிப்பா கிடையாது. ஒரு சிலர் இதே மகராசியில பிறந்தவங்க வெளிநாட்டுல இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறவங்களும் இருக்கிறீங்க. திசா புத்திகள் காரணம், சுய ஜாதகம் காரணம். சோ வெளிநாட்டுல இருந்து கஷ்டப்படக்கூடிய ஒவ்வொரு மகர ராசி நண்பர்களுக்கும் இந்த தருணம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா 11ஆம் பாவகம் பிளஸ் 12ஆம் பாவகம், இது ரெண்டுமே அயல்நாட்டை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், லாபஸ்தானம் என்று சொல்கின்றோம். அப்போ ஒரு நல்ல நிலையில வளர்ச்சிகள், ஒரு முன்னேற்றங்கள், பொருளாதார மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக இருக்கும். மகர ராசி நண்பர்களே, சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதுடன் இந்த குருமங்கள யோகம் கிடைக்க பெறுவதால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நீங்க சந்திச்சு கொண்டு வருவீங்க. இந்த சங்கமும் ஐந்தாம் பாவகத்தில் நடப்பதால பெற்ற பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம். மகர ராசி நண்பர்கள் கடந்த காலகட்டத்துல தன்னுடைய குடும்பத்துல குழந்தைகளாலேயே நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிங்க. அவங்க நமக்கும் ஏகப்பட்ட கருத்து வேறுபாடு இருந்தது. நம்ம சொல்றது ஒண்ணு, அவங்க செய்யறது ஒண்ணு, நல்ல இணக்கம் இல்லை, அவங்களுடைய வளர்ச்சிகள் சரியான முறையில இல்லை, அவங்களுடைய முன்னேற்றங்கள் சரியான முறையில் இல்லை, அவங்களுக்காக நம்ம எடுத்த முடிவும் தப்பா போச்சு, நம்ம சொல்றது கேட்காம அவங்களும் ஒரு சில இடத்துல தவறுகள் பண்ணாங்க. இவங்களுடைய வளர்ச்சி நல்ல முறையில் இருக்குமா, குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்குமா, ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய ஒரு குழப்பம்தான் என்னுடைய மனசை பெருசா ரணமா உறுத்திட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு வருத்தப்படக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். இந்த 45 நாள் முறையா அந்த 45 நாள் நீங்க பயன்படுத்தும் பொழுது தொழில் முறையிலையும் பொருளாதாரத்திலையும் கடன் சுமையிலிருந்து விலகி வரதும், நிரந்தர சொத்துக்கள் வாங்குறதும், இருக்கக்கூடிய சொத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீர்க்கிறதும், வழக்குகள்ல இருந்து வெளியில வர்றதும், ஏன்னா எட்டாம் பாவகம் வழக்கு, தேவையில்லாத பிரச்சனைகள். ஸோ அந்த மாதிரி ஒரு வீண் பழியிலிருந்து விலகி வர்றதும், பதவி உயர்வுகள் கிடைக்கிறதும் ஒரு அற்புதமான ஒரு பலனாக இருக்கும். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, மகர ராசி நண்பர்களே, கோச்சார பலன் என்பது சந்திரனை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்றோம். ஆனா ஒரு ஜாதகத்துல முழு பலன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லக்னத்தை பேஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ அப்போ சந்திரனுக்கு குரு பகவான் ஐந்தாம் பாவகத்தில் இருந்தாலும் இவர் லக்னத்துக்கு என்ன பாவகத்தில் அமர்கிறார் என்றதை பெருசா நம்ம பார்க்கணும். திசா புத்திகள் இப்ப நமக்கு சாதகமாக இருக்கா இல்லையாங்கிறது பார்க்கணும். அப்படி உங்களுடைய ஜாதகத்தை முழுமையான முறையில ஒரு தடவை பார்த்து அதனுடைய முயற்சிகளை நீங்க பலப்படுத்துங்க. கட்டாயம் உங்க லைஃப் ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். ஜாதகம் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் கோச்சார பலனும் நமக்கு சாதகமாக வரும். இந்த தருணம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. இந்த ஏழச்சனியில இழந்ததை மீண்டும் சம்பாதிப்பீங்க. பேர் கெட்டிருந்தாலும், பொருளாதாரம் கெட்டிருந்தாலும், மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து எந்த இடத்துல நீங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு பதிலடி கொடுப்பீங்க. எதிரிக்கு முன்னாடி நீங்க ஜெயிச்சு காமிப்பீங்க. அப்போ இந்த நேரத்துல உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமா பார்த்து நீங்க ஒரு முடிவு பண்ணுங்க. அப்படி துல்லியமா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை நீங்க துல்லியமா தெரிஞ்சு இனி ஒவ்வொரு இலக்கும் எப்படி நம்ம பயணம் பண்ணணுங்கிறது நீங்க முடிவு பண்ணி உங்களுடைய முயற்சியை பலப்படுத்துங்க. நிச்சயம் நீங்க சாதிப்பீங்க. உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். இந்த குருமங்கள யோகம் 45 நாள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய திருப்புமுனைகளை தர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.